Hi friends, welcome to my channel. இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, வெசாக் தான் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பின்னேரம் இரவு ஏழரை ஆயிட்டுது, போய் கொண்டிருக்கிறோம். மேலே பாருங்கள், நிலாவும் வந்துட்டுது. இன்றைக்கு பருவம் பண்ணதால நிலா வந்துட்டுது. கூடுதலாக பருவத்துக்கு தான் வெசாக் வாரது. அப்போ போய் கொண்டிருக்கிறோம். கிளிநொச்சி டவுனுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். நான் போய்க்கெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் வீடியோ. இது பார்த்தீங்கன்னா பழைய சந்திரன் பூங்கா. முந்தி சந்திரன் பூங்காண்டி இதை சொல்கிறது. இப்போ வந்து ஆமிக்காரர் இதை பூங்கா நடத்துறீங்க. அதுதான் அந்த இடம் தான் இவ்விடம். இங்கே பாருங்க, வெசாக் கூடுகள் எல்லாம் வடிவாக செய்திருக்கணும். நல்லா இருக்குது பார்க்க. இது வந்து அந்த முந்தி சந்திரன் பூங்கா. இப்போ வந்து அது பூங்கா தான் ஆமிக்காரர் செய்யணும். அந்த பூங்கா நல்ல மரங்கள் நிழல்கள் எல்லாமே இருக்குது. வடிவாக போயிருக்கலாம். ஃப்ரீ தான், காசு இல்லை அதில். மத்தியான வெயிலுக்கெல்லாம் நல்ல தண்ணிகள் எல்லாம் இறைச்சி நல்ல குளிர்மையாக இருக்கும். போய் அதில் ஆறுதலாக இருக்கலாம். நல்ல பூங்கா. மேலே அந்த கம்பங்களில் தெரிகிறது எல்லாமே வெசாக் கூடு தான். பாருங்கள், அந்த மேலே தெரிகிறது அந்த மரத்தில் பாருங்கள், கலர் கலராக எல்லாம் லைட்டுகள். இதுகள் வந்து வளமையாகவும் சில கடைகள் மரங்களில் இருக்கிறது. கிளிநொச்சி டவுனில் வளமையாக சில நேரம் இருக்கிறது. இப்போ கடைகளில் கூடுதலாக கலர் கலர் லைட்டுகள்லாம் இப்போ கூடுதலாக போட்டிருக்கணும். பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தர் கோயில். இது வந்து கரடிப்போக்கு காக்கா கடை சந்தை தாண்டி கரடி கரடிப்போக்கு போகிற அந்த அவடத்தில் இருக்குது. இது வந்து புத்தர் கோயில். இது பாருங்க இப்படி செய்திருக்கணுமெண்டு நல்ல வடிவாக இருக்குது பார்க்கவே. வளமையாகவே வெசாக்குக்கு இப்படித்தான் வெள்ளை லைட்டுகள் இருக்கிறது. பாருங்க இப்படி இருக்கண்டு சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? கூடுதலாக நிறைய சிங்கள மக்களும் இன்றைக்கு வந்திருந்தவே. பஸ்ஸுகள்ல எல்லாம் வந்து நின்றவே. இன்றைக்கு சனம்தான் டவுனில் எல்லாருமே வெசாக் பார்க்க வந்திருந்தவே. பாருங்க எப்படி இருக்கண்டு. இது வந்து அந்த புத்தர் கோயில். இதை அதையெல்லாம் தாண்டி போயிட்டு இது வந்து புட் சிட்டியில் போய் நாங்கள் அந்த இந்த அந்த பேபி கோணம் ஒன்று பார்த்துனாங்க. அப்போ அது வீடியோ அது. இது பாருங்க, இது வந்து இஞ்சால கந்தசாமி கோயிலுக்கிட்ட இது வந்து செய்திருந்தவே. நல்ல வடிவாக நல்ல சூப்பராக இருந்தது. சுற்றி கொண்டு நீட்டாக நல்ல வடிவாக ஆசையாக இருந்தது பார்க்க. நல்ல பாட்டுகள் எல்லாம் போட்டு நல்லா இருந்தது இது பார்க்க. இது வந்து கந்தசாமி கோயிலுக்கு பக்கத்தில் செய்திருந்தவை இந்த இந்த கூடு. இது வந்து பார்த்திங்கன்னா கிளிநொச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால் அவடம் தான் இவ்விடம். இது வந்து கிளிநொச்சி போலீஸ் ஸ்டேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.